இன்று நாம் பேசும் இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம், ரசிகர்கள் கூட்டம், பாக்ஸ் ஆபீஸ் வசூல், ஸ்டார்டம், இது எல்லாம் இன்றைய தலைமுறைகளுக்கு தெரிந்த ரஜினி, கமல், விஜய், அஜித் இவர்கள் வரும் முன்னரே ஒருவர் அதில் ஆளுமை செலுத்தியிருந்தார் என்றால் அவர்தான் MGR என்னும் MG Ramachandran. சிறுவயதிலிருந்தே நடிப்பில் ஆர்வம் கொண்ட அவர் பல மேடை நாடகத்தில் பங்கேற்றார். பின்னர் 1936 சதிலீலாவதி என்ற படத்தின் மூலம் தன் திரைப்பயணத்தின் முதல் அடியை எடுத்து வைத்தார். அதில் ஒரு துணை கதாபாத்திரத்தில் போலீசாக நடித்தார். பின்னர் 1947 ராஜகுமாரி என்ற படத்தில் தான் நாயகனாக அறிமுகமானார். அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த படம் மலைக்கள்ளன் தான். அதன் பின் மிகவும் அக்கறை எடுத்து மக்களுக்கு பிடித்த வகையில் கதை தேர்வு செய்ய தொடங்கினார். அம்மாவை மிகவும் மதித்து அவர் பேச்சை மீறாமல் இருப்பது, கெட்டவர்களை எதிர்த்து போராடுவது, சமயங்களில் அவர்களை திருத்தவும் செய்வது, தனது பாடல்கள் மூலம் நல்ல சமூக கருத்துக்களை சொல்வது, டபுள் ஆக்டிங் கதாபாத்திரங்களில் நடிப்பது என தனக்கென்ற ஒரு அடையாளத்தை மக்களிடம் ஏற்படுத்தி கொண்டார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவில் தன்னை ஒரு ஆளுமையாக செதுக்கிக் கொண்டார் MGR. Filmfare, state film விருதுகளுடன் ரிக்ஷாக்காரன் படத்துக்காக தேசிய விருதையும் பெற்றிருந்தார் MGR. அவர் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் அன்றே மெகா பிளாக் பஸ்டரான படம். வசூலையும் வாரி குவித்தது. உடல்நிலை குன்றியிருந்தும் கூட அவர் படங்களில் நடிப்பதை நிறுத்தவில்லை. சினிமாவில் இருப்பவர்களுக்கு ஓய்வு எந்த வயதிலும் இல்லை என்றும் கூறினார். இப்படி சினிமாவிலும் அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் ஆளுமையாக திகழ்ந்த MGRஇன் பிறந்த நாளான இன்று அவரின் நினைவை போற்றுவோம்.